Tnpsc மாணவர்கள் படிப்பவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ நானும் பார்ப்பேன், நிறையா அகாடமியோட வீடியோஸும் நானும் பார்ப்பேன். ஆக மொத்தத்தில் எல்லாருமே தமிழுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருமே எல்லாருமே சொல்லுவாங்க. அதே தான் அந்த முத்துகணேஷும் சொல்கிறாரு தமிழுக்கு முக்கியத்துவம்னு. அதை தாண்டி மேலே பாருங்க, Tnpsc Tamil எண்பது, Tnpsc Tamil தொண்ணூத்தஞ்சு. நீங்கள் படிக்காதீங்க. என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நீங்கள் தமிழில் எண்பது அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்போ வரைக்கும் டெஸ்ட்டில் நீங்கள் தமிழில் எண்பது அடிக்கிறீங்கன்னா நீங்கள் படிக்காதீங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன் படிக்காதீங்கன்னா, தமிழில் எண்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சுக்கு வரணும் அளவுக்கு முயற்சி எடுங்க. ஏன்னா தமிழில் இப்போ தொண்ணூத்தஞ்சு அடித்தா தான் அங்கே எக்ஸாம் ஹாலில் போய் தொண்ணூத்தஞ்சு அடிக்க முடியுங்கிறேன். ஏன் இப்போ ஒரு வேளை இப்போ நான் ஒரு ஸ்டூடெண்ட் என்கிட்ட படிக்கிறாரு, தமிழில் எவ்வளோ மார்க் மேடம்? எண்பது மதிப்பெண் எடுக்கிறேன் சார். ஓகே, அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக ஓகே ஓகே பரவாயில்ல, இப்படியே கொஞ்சம் படிங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸாம் ஹாலில் போனீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு அடிக்கணும்னா இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுங்கன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் சும்மா ஒரு வார்த்தை மாதிரி போயிடும். நான் என்ன சொல்கிறேன், வார்த்தையால் சொல்லலை, மனதளவில் சொல்கிறேன். எண்பது எடுக்கிறீங்கல்ல இந்த டெஸ்ட் பேட்சில் இந்த வாரம் வரைக்கும் எண்பது எடுத்தவங்க எல்லாருமே அடுத்த வாரம் தொண்ணூத்தஞ்சு அடிக்கிற அளவுக்கு படிக்கணுங்கிறேன். ஏன் தெரியுமா? தமிழுங்கிறது கெமிஸ்ட்ரி மாதிரி இல்லை, ஃபிசிக்ஸ் மாதிரி இல்லை, புரியாத புதிர் ஒன்றும் இல்லை. இருக்கிற விஷயத்தை தெளிவாக படிக்கிறோம். இலக்கணம் புரியாமலாம் ஒன்றும் இல்லை. இலக்கணத்தில் நீங்கள் எத்தனை சாப்டருங்கிறீங்க? நீங்கள் யோசிச்சு பாரு, செவன்த் எயித்து இலக்கணம் ஈஸிங்கிறீங்க, டென்த்தில் இருக்கிற இலக்கணம் ஈஸிங்கிறீங்க, நைன்த்தில் இருக்கிற இலக்கணம் தான் கஷ்டங்கிறீங்க. அந்த நைன்த்துலேயும் மூணு சாப்டர் ஈஸியாக, அப்போ எத்தனை சாப்டர் தான் கஷ்டங்கிறீங்க? அந்த ஏழு சாப்டர். அந்த ஏழு சாப்டர் உட்காந்து இத்தனை வருஷத்தில் நமக்கு நேரம் கிடைக்கல, இவ்வளோ வருடங்களில் அந்த ஏழு சாப்டர் பார்க்க நேரம் கிடைக்கலையா? அப்போ என்னென்னா இலக்கணம் கஷ்டம் அல்ல, அந்த ஏழு சாப்டர் தானே கஷ்டம். அதை தெளிவாக நல்லா படித்து புரிஞ்சு அறிஞ்சுக்காங்க, அவ்வளோதானே. நாயன்மார்களை பற்றி கேட்குறாங்க, ஆழ்வார்களை பற்றி கேட்குறாங்க, அதெல்லாம் ஒரு கொஸ்டின் வருது, அதை எங்கன்னா அடிக்க முடியல. அதை மட்டும் ஒரு நாள் எடுத்து வச்சு சாயங்கால நேரம் யார் மேலே கோவமாக இருக்கும்போதோ அல்லது நம்ம ஏதாவது அவமானப்படும் போதோ அல்லது நமக்கு படிக்கணும்னு தோணும் போதோ அதை உட்காந்து படிங்க. அந்த நேரங்களில் உட்காந்து படிங்க, அந்த தலைப்பை முடிங்க. அப்போ தமிழில் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்க முடியும்ல. அதைத்தான் சொல்ல வரேன். எண்பது எடுத்தவங்க இனிமேல் இந்த சாதாரண டெஸ்ட்டாக இருக்கட்டும், எந்த டெஸ்ட்டாக இருக்கட்டும், உங்கள் அகாடமி டெஸ்ட்டாக இருக்கட்டும், எங்கே போனாலும் தொண்ணூத்தஞ்சு அடிக்கணும். தொண்ணூத்தஞ்சு அடிக்கிற அளவுக்கு நீங்கள் படிக்கணும்னு தான் சொல்கிறேன். நீங்கள் படிக்காதீங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு படிச்சுக்காங்க. வித்தின் வர மே ஜூனுக்குள்ளே நீங்கள் எந்த டெஸ்ட் அடித்தாலும் தமிழில் தொண்ணூத்தஞ்சு அடிப்பேன் அப்படிங்கிற லெவலில் நீங்கள் வரணும். அவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு அசால்ட்டாக தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்க முடியும். ஏன்னா நிறையா டெஸ்ட்டுகளில் தொண்ணூத்தஞ்சு அடித்தவங்களே எக்ஸாம் ஹாலில் போய் எண்பது எண்பத்தஞ்சு அடிச்சுட்டு, சார் எனக்கு பத்து மார்க்கில் போச்சு, பதினஞ்சு மார்க்கில் போச்சு, தமிழ் தமிழில் உங்களுக்கு மார்க் போனாலே அங்கே உங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சே. நம்ம அங்கிட்டு எக்ஸாம் ரிசல்ட்டே பார்க்க வேணாம். இப்போ தமிழில் எழுபது எடுத்திருக்கேன், ரிசல்ட்டே பார்க்க வேணாம், பேசாமல் வந்துடலாம் வீட்டுக்கு. ஏன் சொல்கிறேன்னா அங்கே முப்பது கொஸ்டின் போச்சு, அங்கிட்டு எப்படி பார்த்தாலும் ஜிகேல ஒரு நாற்பது வேணா விட்டுருப்பீங்க. முப்பது நாற்பது எவ்வளோ ஆச்சு? எழுபது போச்சு. எழுபது போச்சுன்னா இரநூறுல எழுபது போச்சுன்னா என்னங்க மார்க் ஆச்சு? அவ்வளோதான், நூற்றி முப்பது மார்க்கு. நூற்றி முப்பது கொஸ்டின் வச்சு என்ன பண்ணுறது? புரியுதா உங்களுக்கு? ஆ மொத்தத்தில் நீங்கள் தமிழில் தொண்ணூத்தஞ்சு அடித்தா தான் அந்த வெற்றியை வந்து உறுதிப்படுத்த முடியும். அப்போ சாதாரண டெஸ்ட்டாக இருந்தாலும் தொண்ணூத்தஞ்சு அடிக்கணும், எக்ஸாம் ஹாலாக இருந்தாலும் தொண்ணூத்தஞ்சு அடிக்கணும், எந்த டெஸ்ட் வச்சாலும் தொண்ணூத்தஞ்சு அடிக்கணும். அப்படின்னா தமிழை எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கணுங்கிறத மைண்டில் செட் பண்ணிக்காங்க.
இது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன முன்னாடியே வந்து ஒரு சின்ன ஒரு விதமான ஒரு விதமான எச்சரிக்கை தான். ஏன் இதை முன்னாடியே சொல்கிறேன்னா, கடைசி நேரத்தில் எக்ஸாம் ஹால் எக்ஸாம் வர நேரத்தில் இந்த வீடியோ கொடுத்தா அதோட பயனே கிடையாது. இப்போ கொடுக்குறேன்னா இது வரைக்கும் இல்லாத தெளிவில்லாதவங்க எடுத்துக்காங்க. நம்ம டெஸ்ட் பேட்சில் நான் நல்லா பார்ப்பேன். இப்போ இரநூறு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு கூடயே இருக்கீங்க, இரநூறு ஐநூறு பேர் வச்சுக்கலாம். ஐநூறு பேர் ஐநூறு பேரில் ஒரு இரநூத்தம்பது பேர் தொண்ணூறுக்கு மேலே பா அடிக்கிறீங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அப்சர்வ் பண்ணுறேன், அதை ரேங்க் லிஸ்ட்டில் பார்க்குறேன், சூப்பர் தான், ஓகே தான். ஆனால் ஒரு முந்நூறு பேரில் ப அந்த மிச்சம் இருக்க இரநூறு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் நூறு பேர் எண்பதுக்கு மேலேயும் ஒரு நூறு பேர் எழுபதுக்கு மேலேயும் இருக்கீங்க. ஆனால் எழுபதுக்கு கீழேயும் குறைய மாட்டீங்க. எழுபதுக்கு கீழே குறையாத நீங்கள் அந்த எழுபதுக்கும் தொண்ணூறுக்கும் உங்களுக்கு எவ்வளோ வித்தியாசம்? இருபது தானே வித்தியாசம். அது ஏன் குறையுது? அதுக்கு என்ன அனலைஸ் பண்ணுங்கள். எந்த கொஸ்டின் தப்பு பண்ணுறீங்க? புக்கில் என்ன பார்வை சரியில்லையா? புத்தகம் கையில் இல்லையா? ஷார்ட் மெட்டில் படிக்கிறீங்களா? இல்லை ஷார்ட்கட் புரியலையா? வீடியோ கொடுத்துட்டோமே, அதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? யூடியூப்லேயே உங்களுக்கு எல்லா வீடியோவும் யூடியூப்லேயே இருக்குது. எல்லாம் கொடுத்து கூட ஏன் மார்க் குறையுது? என்ன பிரச்சனை? கவனக்குறைவா? இல்லை இந்த விட வேலைக்கு போகணும் போகலன்னு ஒரு முடிவுக்கு வரலையா? இல்லை அசால்ட்டாக இருக்குமா? notification வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறோமா? இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துடணும். அப்போனா தான் தமிழில் தொண்ணூத்தஞ்சு அடிக்க முடியும். இது எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க. இது என் வீடியோ மூலமாக நான் என்னுடைய கருத்தை நான் சொல்ல வரேன், அவ்வளோதான். பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all, thank you.